தீய சக்தின்னு சொல்கிறது பெரிய தவறான வார்த்தை. அது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சி தொடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு நீதி கட்சி அடிமைகளாக இருந்தது, அப்புறம் மீட்டெடுத்தது நீதி கட்சி. சேரில் உட்காரக்கூடாது, பெண்களை உட்காரக்கூடாதுன்னு வச்சுருந்த ஒரு சட்டம் வச்சுருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு இதில் அடிப்படையில் வச்சுருக்கும் போது அதை மீட்டெடுத்தது நீதி கட்சி. நீதி கட்சிக்கு பிறகு திராவிடர் கட்சி திமுக வருது. அப்போ என்ன பண்ணாங்க, மக்களுக்கு தேவையான சேவைகளை அப்போ அடிமைகள் கூடிய இருக்கக்கூடியதை எவ்வளோக்கு எவ்வளோக்கு செய்யக்கூடிய வார்த்தைகளாக செய்யக்கூடிய அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞர் அண்ணா வந்து முதலமைச்சராகின பிறகு அவருடைய தேவை திட்டங்கள் இப்போ ரெண்டு முதலமைச்சர் இருமொழி கொள்கைன்னு கொண்டு வந்தார் அண்ணா. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான், மற்ற இதுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டார். அது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி மறுப்பு திருமணம், பெரியார் சொல்கிறாரு, சாதி மறுப்பு திருமணத்துக்கு ரெண்டு அங்கீகாரம். ஒன்று பார்த்தீங்கன்னா தாலி இல்லைன்னா மாலை, ரெண்டு இருக்குது. அதில் ஐயா என்ன சொல்கிறாருன்னா தாலி மாலையும் தேவையில்லை, ஏதாவது ஒன்று தான்ன்றார். அன்ட்டு இல்லைன்னா ஆறு ஏதாவது ஒன்று போட சொல்கிறார் ஐயா. அந்த தத்துவத்தை கொண்டு வர்றாரு. அப்படி போடும்போது இப்படி முன்னேற்றத்தில் வந்து வரும்போது ஒவ்வொரு அடிப்படையிலையும் வந்து மேலே வரும்போது திமுகன்றது எவ்வளோ பெரிய கட்சியை உருவாக்கி பலத்தை உருவாக்கி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதவி இருக்கார் பாருங்க. அவர் என்ன பண்ணார், மிஷாவில் போய் ஒரு ஆண்டு காலம் உள்ளே இருக்கிறார். அதையும் தாண்டி பொது வாழ்க்கைக்கு வர்றாரு. வந்து இன்றைக்கி மக்களோட மக்களை இணைக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு தீய சக்தின்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது.